அனைவருக்கும் வணக்கம். இக்கால இலக்கியம் யூஜி ஃபஸ்ட் இயர் தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாடப்பகுதியாக இருக்கக்கூடிய அலகு ஐந்தில் தங்க செந்தில்குமார் அவர்களுடைய உரை ஓவியங்கள் எனும் நூலில் ஏழாவது தலைப்பாக இருக்கக்கூடிய கட்டுரை ராஜம் கிருஷ்ணன் அவர்களுடைய பொருளுரிமைக்காரி பொருளே ஆனால் பொருளுரிமைக்காரி பொருளே ஆனால். ஆசிரியர் ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் ஆசிரியர் ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் மூத்த தமிழக பெண் எழுத்தாளர் ஆவார். இவருடைய காலத்தின் பெண் அடிமை நிலையையும் மற்ற சமூக அவலங்களையும் இவரின் படைப்புகள் வெளிச்சமிட்டு காட்டுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழகத்தின் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள முசிறியில் பிறந்தவர். பள்ளிக்கு சென்று முறையான கல்வி பயிலாதவர். ஆயினும் பெண்கள் பூப்படையும் முன்பே திருமணம் செய்து வைத்துவிடும் அன்றைய சமூக வழக்கப்படி பதினைந்தாவது தனது வயதிலேயே கிருஷ்ணன் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுக்கப்பட்டார். திருமணத்திற்கு பின்னர் சென்னை கிழக்கு தாம்பரத்தில் குடியேறினார். மின் பொறியாளரான கணவரின் உதவியால் பல புத்தகங்களை படித்து பின் தானே கதைகள் எழுத ஆரம்பித்தார். பொதுவாக தனது படைப்புக்காக தேர்ந்தெடுக்கும் கதைக்களம் உள்ள பகுதிகளுக்கு நேரிலே சென்று அங்கு வாழும் மக்களோடு நெருங்கி பழகி உண்மை நிலைகளை அனுபவபூர்வமாக உணர்ந்து கொண்டு அந்த உணர்வையும் அவர்களது உண்மையான முன்னேற்றத்திற்கான லட்சியத்தையும் தம் எழுத்து வழியாக கொண்டு வந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அப்படியாக ஒரு சம்பவம் நடைபெற்றது. தூத்துக்குடி சென்று அங்குள்ள உப்பள தொழிலாளர்களின் நிலையை நேரடியாக கண்டு கருப்பு மணிகள் என்ற நாவலை எழுதினார். பீகார் கொள்ளை கூட்டத் தலைவன் டாகுமான்சியை சந்தித்து அதன் விளைவாக முள்ளும் மலரும் என்ற நாவலை எழுதினார். பெண் சிசு கொலை முதலிய பல்வேறு சமூக அவலங்களை பற்றி எழுதியவர். இவரின் எண்பதுக்கும் மேற்பட்ட படைப்புகள் தமிழ் புத்தகாலயத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. இவரின் ஐம்பத்தி ஒன்பது தொகுதிகள் அமெரிக்க காங்கிரஸ் நூலகத்தில் கிடைக்கப்பெறுகின்றன. இவரது நூல்கள் தமிழக அரசால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் அரசுடைமையாக்கப்பட்டன. இதற்காக இவருக்கு மூன்று லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்பட்டது. முதன்முறையாக உயிருடன் இருக்கும் பொழுதே ஒரு நூல் ஒருவருடைய நூல் அரசு உடைமை ஆக்கப்படுகிறது என்றால் அது ராஜம் கிருஷ்ணன் அவர்களுடைய நூலாகும். கிருஷ்ணனுக்கு பக்கவாதம் வந்து நடக்க இயலாததால், அதாவது ராஜம் அவர்களுடைய கணவருக்கு நடக்க இயலாததால் தனது தொண்ணூறாம் வயதில் அவர் இயற்கை எய்தி விடுகின்றார். முதுமையின் காரணமாகவும் தனிமையின் காரணமாகவும் குழந்தை இல்லாததால் வாடி தவித்த இவர் சென்னையில் உள்ள விஸ்ராந்தி ஆதரவற்றோர் முதியோர் இல்லத்தில் வாழ்ந்து வந்தார். உடல்நலை குறைவு காரணமாக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இறைவனடி சேர்ந்தார்.
இவர் பெற்ற விருதுகளாக ராஜம் கிருஷ்ணன் பல்வேறு பாராட்டுகளையும் விருதுகளையும் பெற்றவர். அவற்றுள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நியூயார்க் ஹெரால்ட் ட்ரைப்யூன் சர்வதேச விருது, கலைமகள் விருது பெண் குரல் என்ற நாவலுக்காக பெற்றார். சாகித்ய அகாதமி விருது வேருக்கு நீர் என்ற புதினத்துக்காக பெற்றார். சோவியத் லேண்ட் நேரு விருதினை பெற்றார். திருவிக்கா விருதை பெற்றார். இவரது புதினங்களாக அமுதமாகி வருக, அழுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, தாகம், அவள், அலைகள், அலைவாய்க் கரையிலே, அன்னையர் பூமி, அன்புக்கடல், ஆண்களோடு பெண்களும், இடிபாடுகள், உத்தரகாண்டம், உயிர் விளையும் நிலங்கள், ஓசைகள் அடங்கிய பிறகு, கட்டுக்காவல், கதைக்கனிகள், கரிப்பு மணிகள், காக்காணி, குறிஞ்சித்தேன், கூடுகள் கூட்டுக்குஞ்சுகள், கைவிளக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, கோடுகளும் கோலங்களும், கோபுர பொம்மைகள், சத்திய வேள்வி, சலனங்கள், சுழலில் மிதக்கும் தீபங்கள், சேற்றில் மனிதர்கள், சோலைக்கிளி, தங்கமுள், தோட்டக்காரி, நிழல் கோலம், பவித்ரா, பாதையில் பதிந்த அடிகள், பாத பாரத குமாரிகள், பானுவின் காதலன், புதியதோர் உலகம் செய்வோம், புதிய கீதம், புதிய சிறகுகள், புயலின் மையம், பெண் குரல், மண்ணகத்து பூந்துளிகள், மலர்கள், மலையருவி, மாணிக்க கங்கை, மாயச்சூழல், மாறி மாறி பின்னும், மானுடத்தின் மகரந்தங்கள், முள்ளும் மலர்ந்தது, வளைக்கரம், வனதேவியின் மைந்தர்கள், விடியும் முன், விலங்குகள், வீடு, வேருக்கு நீர். இவரது வேருக்கு நீர் என்ற புதினம் சாகித்ய அகாடமி விருதினை பெற்றது. ரோஜா இதழ்கள் போன்ற நூல்களாகும். சிறுகதை தொகுதிகளாக அலை கடலிலே, அல்லி, உயிர்ப்பு, ஊசியும் உணர்வும், கல்வி, களம், கனவு, கிழமை கதைகள், சிவப்பு ரோஜா, நித்திய மல்லிகை, பச்சைக்கொடி, மலைரோஜா, மின்னி மறையும் வைரங்கள், வடிகால், வண்ணக் கதைகள், வெளிச்சம் ஆகியவையாகும். பெண்ணியம் தொடர்பாக நூல்களாக காலம் தோறும் பெண், காலம் தோறும் பெண்மை, யாதுமாகி நின்றாய், இந்திய சமுதாய வரலாற்றில் பெண்மை என்ற நூலாகும். வாழ்க்கை வரலாறு தொடர்புடைய நூல்கள் டாக்டர் ரங்காச்சாரி, பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி, சத்திய தரிசனம் ஆகும். தன் வாழ்க்கை குறிப்பு நூலாக காலம் என்ற நூலை எழுதியுள்ளார். இவ்வாறாக சிறப்பு பெற்ற ராஜம் கிருஷ்ணன் அவர்களுடைய கட்டுரையான பொருளுடைமைக்காரி என்ற கட்டுரை இக்கால இலக்கியம் தமிழ் ஃபஸ்ட் இயர் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாடப்பகுதியாக அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒருத்தர் சமையல் பண்ணணும், சமையலுக்கு ஜாங்கிரி போடணும் அப்படிங்கிறதுக்காக விவசாய வீடை தேடி வராரு. அந்த ஆர்டர் எடுக்கிறதுக்காக சு கொடுக்கறதுக்காக வராரு, ஒரு வீட்டுக்கு வராரு. அந்த சம்பவங்களில் பெண்கள் எந்த சூழலெல்லாம் வந்து கட்டுப்படுத்தப்படுறாங்க, எப்படிலாம் இருக்கிறாங்க, திறமைகள் இருந்தும் அவங்களோட தங்களுடைய திறமைகளை எப்படி வெளிக்கொண்டு வர முடியாமல் இருக்காங்க, பெண் என்றால் என்ன அப்படிங்கிற அந்த சம் இதே தன்னுடைய அடையாளங்களே மறந்து எப்படியெல்லாம் அவங்க வாழ்கிறாங்க, எப்படிலாம் அவங்க நசுக்கப்படுறாங்க, எப்படி முடங்கி கிடக்குறாங்க. எத்தனை தான் பாரதி பாடினாலும், எவ்வளோ தான் பாரணி பாரதி புரட்சிகரமான வார்த்தைகளை கூறி கவிதைகளாக செயல்பட முனைந்தாலும் இன்னும் பெயரளவிலே தான் பெண்கள் வந்து விடுதலை பெற்றதாக இருக்கிறாங்க. எத்தனை சாதனைகள் படைத்து பெண்கள் இருந்தாலும் இன்னும் முன்னேறி வரணுங்கிற அந்த கருத்தை மையமாக வைத்து இந்த கட்டுரை அமைக்கப்படுகிறது. ஒருத்தர் வந்து கேட்குறாரு, ஐயர் இருக்காரா அப்படின்னா, இல்லையே வெளியூர் போயிருக்காரு, அவர் வாரதுக்கு ஒரு வாரம் ஆகும் அப்படிங்கிறாங்க அவங்களுடைய மனைவி. சரிங்கம்மா, இருபத்தெட்டாந்தேதி ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்குறோம், அதுக்கு நேராக விருந்துக்கு ஜாங்கிரி போடணும், ஒரு நூற்றம்பது பேர்த்துக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும், இந்தாங்க அட்வான்ஸை பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இந்த அம்மா இருந்துக்கிட்டு, இருபத்தெட்டாந்தேதி அதெல்லாம் வர முடியாது, அன்னைக்கு வந்து அவர் வெளியிலுக்கு இப்போ ஒரு வேலையாக போயிடுவார் அப்படின்னா, அப்படியா, ஐயையோ அவர் இல்லைன்னா ஒரு வேலையும் நடக்காதே, முக்கியமான ஃபங்க்ஷன் ஆச்சே, எங்களுக்கு விசேஷமாச்சே, ஐயர் தான் நல்லா முன்னிருந்து எங்களுக்கு செய்வார், அப்படி என்ன போகிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லை அவருடைய பொண்ணு வந்து தவறிட்டான், இருபத்தெட்டாந்தேதி வந்து அவருக்கு வந்து பன்ன ப பன்னெண்டு நாள் ஆகுது, அவங்களுக்கு வந்து காரியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே ரொம்ப யோசனை பண்ணுறாரு. அப்படின்னா அவன் கூட ஒரு பையன் வருவாங்கனே, சேதுன்னு ஒரு பையன், உதவியாளனாக இருப்பானே, அந்த பையனை வர சொல்லுங்கள், இல்லை அவன் பம்பாய் போயிட்டான், அவன்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்காங்க அந்த பாட்டி. உடனே கொஞ்சம் தயக்கத்தோடு, நான் வர்றேனே, நான் எனக்கு எல்லாம் ஜாங்கிரி போட தெரியும், சமையல்லாம் கச்சிதமாக முடித்து கொடுத்துடுவேன், என்ன டிஃபன் காஃபினா தான் என்னால் முடியாது, ஒரு சமையல் தானே, நான் வந்து செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே வந்தவருக்கு ரொம்ப திகைப்பாக இருக்குது. என்ன பொம்மநாட்டி செய்கிறதா, இது எவ்வளோ பெரிய சாதாரண விஷயமா, நீங்கள் வந்து ஏதோ சாதாரண உங்களுக்கு சம்பாதிச்சு சமைச்சு போடுற மாதிரி நினச்சிட்ருக்கிறீங்க, இது வந்து நிச்சயதார்த்தம், நிறைய பேர் வருவாங்க, தடபுடன்னு எல்லோரும் சா சாப்பிட்டு நல்லபடியாக போகணும், இது ஏனோ தானோன்னு செய்கிற விஷயம் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் எங்களை நினச்சிடாதீங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களாம் நிறைய கேட்பாங்க, அந்த கௌசல்யா அம்மா பாருங்க அவங்க கூட வந்து அதிகமாக கேட்டாங்க, நாங்கள் கம்மியாக தான் கேட்குறோம், நாங்கள் குறைஞ்ச அமௌ குறைஞ்ச பணத்தை கொடுங்க, நாங்கள் நல்லபடியாக செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இவ்வளோ ரேட்டுக்கு நாங்கள் செய்ய முடியாது, ஆனாலும் நாங்கள் சமைச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவர் மேலே எங்கேயும் பார்க்குறாரு. நீங்கள் என்ன வெறும் தவசம் இந்த மாதிரி தானே செய்ய போகிறீங்க, அதை வந்து அந்த சமையலை வந்து இந்த விசேஷம் நினச்சிக்கிட்டிங்களா, அதெல்லாம் ஒன்றும் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்ருக்காரு.
இந்த சம்பவத்தை வச்சு பெண்கள்னாலே இப்படித்தான், ஏன்னா பரவாயில்லம்மா சரிம்மா நீங்கள் வந்து செய்யுங்க அப்படிலாம் எதுவுமே பார்க்க சொல்லாமல், இல்லை ஏதாச்சும் ஒரு வேறு காரியம்னு உங்களை கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அது அந்த சம்பவம் எப்படி இருக்குது அப்படின்னாக்கா, அந்த பெண்கள்னாலே இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு முத்திரை குத்திடுறாங்க. அவங்களால இதுதான் முடியும், நல்ல பெரிய பெரிய விஷயங்களுக்காகலாம் அவங்களால எடுத்து பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல வருது. ஒரு வேலையாக இருந்தாலுமே எதுவாக இருந்தாலும் பெண்கள் எவ்வளோ தான் கடினமாக வேலை செஞ்சாலும் அவங்க ரெண்டாம் பட்சமாக தான் வைக்கப்படுது, முதல் தரமாக என்றைக்குமே வைக்கப்படுறதில்ல. ஆண்களைத்தான் முன்னுரிமையாக முதல் தரமாக வைக்கிறாங்க. ச வேலை வந்து அவங்க கம்மியாக செஞ்சாலும் பெண்கள் அதிகமாக செஞ்சாலும் வருமானம் சம்பளம் வரும் பொழுது ஆண்களை தான் முன்னுரிமையாக வைக்கிறாங்கங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒரு மேஸ்திரி வந்து நல்லா கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு நல்ல பெரிய மீசை வச்சுக்கிட்டு கையில் சிகரெட்டை வச்சுக்கிட்டு பீடி குடிச்சிக்கிட்டு வெத்தலை பாக்கை போட்டுக்கிட்டு ஆகட்டும் ஆகட்டும்னு சொல்லி சித்தாள் பெண்களை வேலை வாங்குவார். அவங்களும் வந்து கடுமையாக வேலை செய்வாங்க. ஆனால் வலுவில்லாதவங்க நினச்சிட்டு அவங்களுக்கு வந்து கம் சம்பளமே கம்மியாக தான் இருக்கும். அந்த குழு தலைமை, தாய்மைத்தன்மை, முதல்வி அப்படிங்கிற அந்த ஆதி மதிப்பில் இருந்ததை அவங்க இழந்து போயிட்டாங்க. வீட்டுக்குள்ளே எல்லை வச்சுக்கிட்டு அவளை பாதுகாக்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறனால அறியாமையிலே அவங்க வாழ்ந்துட்டாங்க. உடல் உழை உழைப்பு தான் ஒன்று இவங்களுக்கு ஓடிட்டுருக்கே தவிர இந்த உலகம் அவங்களுக்கு சொந்தமாக அமையலை. இப்போ வந்து ஆதி சமையல்காரி, ஆதி குடிசைக்காரி, ஆதி பயிர்த்தொழில்காரி, ஆதி நெசவாளி அப்படிங்கிற அந்த வேலையாள் அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்தோடு தான் அந்த பெண் இருக்கப்படுறாளே தவிர ஆதி தலைமைக்காரி, ஆதி தாய்த்தன்மைக்காரி, முதல்வைக்காரி, ஆளுமைத்தன்மை கொண்டவள் அப்படிங்கிற அந்த அடையாளம் அவளை விட்டு போயிருச்சு. எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் பெண்ணின் உழைப்பு அங்கே எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஆனால் பெண்ணுக்குரிய அந்த வருமானமோ ஊதியமோ இரண்டாவது பட்சமாக தான் கொடுக்கப்படுது. அது கல்வியாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி அவள் மேலே இருக்கின்ற மதிப்பு ரெண்டாவது பட்சமாக தான் இருக்குது. அவளுக்குள்ள திறமையோ மற்ற விஷயங்களோ மதிப்பு அனைத்துமே அவள் உடலியல் சார்ந்தவள், மெல்லியல் அப்படிங்கிற அந்த முற்றுப்புள்ளி தான் குத்தப்படுதுங்கிற மாதிரி சொல்லப்படுது. பெண்ணுக்கு வந்து வேள்வியில் பங்கு கொள்ள உரிமையுண்டு. இந்த உரிமையை ஆண் உபநயனம் போன்ற சடங்கில் திருமண காலத்தில் நல்குகிறான் என்று சொல்லப்படுகிறது. அதாவது பெண்கள் வந்து வேள்வியில் பங்கு கொள்றதுக்கு உரிமை இருக்குதான், ஆனால் வந்து அது ஆண் தான் அதை எடுத்து பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. கைத்திரிய பிராமணன், அதாவது ஒரு கல்யாணம் நடக்குது, அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பெண்ணை வந்து திருமணம் செய்ய திரு வேள்வி திருமணம் செய்கிறான். அந்த திருமணம் செய்கிறப்ப அந்த கணவன் வந்து அந்த தன்னுடைய மனைவியாக போகிற பெண் முன்னாடி அவ இடுப்பில் இருக்கக்கூடிய முப்புரிகள் ஆக்கிய முன்ஜப்புல் அப்போ கயிறை கட்டுறான். அந்த கயிறு யோக்த்ரா என்னும் கட்டுப்படுபவர் என்று அர்த்தம். அதாவது ஒரு பசு போன்ற பிராணியா அந்த கயிறை போட்டுட்டா அப்படின்னா இனிமேல் வந்து அந்த பெண் வந்து அந்த கணவனுக்கு பசு போன்ற பிராணி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இடுப்புக்கு கீழ் அவள் தூய்மைப்படுத்த பெரும் சடங்கு என்றும் பொ இதற்கு பொருள் உரைக்கப்படுகிறதாம். அதாவது இடுப்பு கீழே அவள் தூய்மைப்படுத்தப்பட்டவள் அப்படிங்கிற மாதிரி. இவளே வேள்வி பொருள், இவளில் இருந்து தோன்றும் சந்ததி தான் வேள்வி, ஆண் தான் வேள்வி பயன் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது.
எத்தனை சடங்குகள், எத்தனை சம்பிரதாயங்கள் எல்லாம் பெண்களுக்குத்தான் சொல்லப்படுகின்றது. பெண் பெண்களை அடிமையாகவே கருதப்படுகின்றது. இடுப்புக்கு கீழ் மட்டும்தான் அவள் வந்து சுத்தமாக இருக்க வேண்டுமா? அவள் சுதந்திரவாளி அல்லவா? அவளுக்கென்று ஒரு அடையாளம் இல்லையா? அவள் இந்த பூமியில் பிறக்கின்றாள் என்றால் அவளுக்கென்று ஒரு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் இல்லையா? அவளுக்கென்று ஒரு வாழ்வு வாழணும் இல்லையா? ஆணுக்கு கட்டுப்பட்டவளாக தான் இருக்கணுமா? ஒரு வளர்ப்பு பிராணி எப்படி ஒரு வீட்டில் ஒரு நாயை போய் வளர்க்குறோமோ அது போல தான் அவளும் கயிறு கொண்டு பிணிப்பது போலத்தான் இவளை வந்து கயிறு போட்டு பிணிக்கிறாங்க. ஒரு உறவுங்கிற ஒரே ஒரு அடையாளத்தை வச்சு இவளை பிணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கு பேர் வரதோப நயனம் என்ற சொல். உட்பொருளை மறைக்கும் சர்க்கரை பூச்சி. இவ வந்து ஒரு பிணிக்கப்பட்ட ஒரு பிராணி, கயிறால் பிணைக்கப்பட்ட ஒரு பிராணி. ஒன் வேர்டில் கேட்கலாம். பெண் கல்வி என்று கண் திறப்பு செய்த அவசியத்தை இருபதாம் நூற்றாண்டு காலத்தில் யார் செஞ்சாங்க அப்படின்னாக்கா பாரதியார் சொன்னார். பெண்களுக்கு கல்வி வேண்டும், பெண் கல்வி பெண் ஞானம் என்றெல்லாம் தலைப்பிட்டு பெண்ணுக்காக குரல் கொடுத்தால் கூட அது வந்து பெண்கள் வந்து அதே நிலைமையில தான் இருக்கிறாங்க. முதன் முதலாக பெண்களை குறித்து நாவல் எழுதிய வேதநாயகம் பிள்ளை கூட ஸ்திரீகளுக்கு தங்களை படிப்பிக்கும்படி புருஷர் புருஷர்களை புருஷர்களுக்கு உண்டாக்கினாங்க. அதாவது ஸ்திரீகள் வந்து புருஷர்களுக்காகவே படைக்கப்பட்டார் கடவுள் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பாடல்: உத்தமவான்களே, சத்திய பூமான்களே, உங்கட்கு கண்களான பெண்களாம் எங்களுக்கு வித்தையை படிப்பியுங்கள். இப்படி படிப்பிப்பதால் நாங்கள் உங்களை மீறி போய் விடுவோம் என்று சிறிதும் ஐயம் கொள்ள வேண்டாம் என்று கைமேல் அடித்து பெண்கள் சத்தியம் கொடுப்பது போல் இப்பாடல் எழுதப்படுகிறதாம். அதாவது பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட கேட்குறாங்களாம், உத்தமவான்களே, சத்திய பூமான்களே, உங்கட்கு கண்களான பெண்கள் நாங்கள், அதனால் வித்தையை படிப்பீங்கள், நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யுங்க, உங்களை விட்டு நாங்கள் வந்து பிரிந்து போக மாட்டோம், உங்களுக்கு நாங்கள் அடிமைப்பட்டு வாழ்வோம் அப்படின்னு பெண்கள் வந்து கையில் சத்தியம் அடித்து சொல்கிறாங்களாம். அந்த கருத்தை வந்து வேதநாயகம் பிள்ளை வந்து சொல்கிறாரு. அடுத்து, கொஞ்சம் நீர் கோபம் செய்கையில் அஞ்சிடுவோம், எங்கள் குற்றம் பொறுக்க சொல்லி கெஞ்சிடுவோம், தஞ்சமாக உம்மை நம்பிடுவோம், உம்மேல் சாகித்யம் செய்து தினம் கும்பிடுவோம். அதாவது கொஞ்சம் நீங்கள் கோபம் கொண்டீங்கன்னா உங்களை பார்த்து நாங்கள் பயந்துருவோம், நீங்கள் குற்றம் பொறுக்க சொல்லி உங்கள் உங்களை காலில் விழுந்து கெஞ்சிடுவோம், நீங்கள் தான் தஞ்சன்னு உங்களையே நம்பி நான் வாழ்ந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களாம். உத்தியோகம் தந்தாலும் ஒரு கை பார்ப்போம், தினம் உதவி செய்யுங்கள் தொழில்களை தீர்ப்போம், செய்து உங்கள் தொழில்களை தீர்ப்போம், பத்தியாய் குடித்தனம் தலை ஏற்போம், கல்வி பாலருக்கு போதித்து நல்வழி சேர்ப்போம், எங்கள் பதி நீரே சர்வ நதி நீரே தினம் கதி நீரே கனமதி நீரே, நல்ல இரவில் நீர் தூங்கின பின் படுப்போம், நீங்கள் எழுமுன் எழுந்து வேலைகளை தொடுப்போம், தர்மவதிகள் என்று பெயர் எடுப்போம்.
அப்படிங்கிற மாதிரி பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட விண்ணப்பம் வைக்கிறாங்களாம். நீங்கள் வேலை கொடுத்தா போதும், உடனே செஞ்சுருவோம், உதவி செய்யுங்கன்னு சொல்லுங்கள், உடனே தொழிலை செஞ்சுருவோம், உங்களுக்கு பதி பத்தியாக நாங்கள் வாழுவோம், நீங்கள் தான் கதின்னு வாழ்வோம், நீங்கள் தான் உலகம்னு வாழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்களாம். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி இந்த பட்டியல் நீண்டுக்கிட்டே போகும். இவர் சொல்கிறது, எங்களுக்கு கல்வி கொடுத்திட்டால் அடித்தாலும் முகம் கோணி சுளிப்போமா, கல்லா உதவாத கணவராலும் பழிப்போமா. அதாவது நீங்கள் அடித்தாலும் நாங்கள் அதை சிரிச்சுக்கிட்டே ஏற்றுக்குவோம், நீங்கள் எந்த கெட்ட குணம் உள்ளவராக இருந்தாலுமே நாங்கள் அதை அனுசரித்து வாழுமே தவிர உங்களை பற்றி நாங்கள் பழித்து பேச மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பிரதாபம் வேதநாயகம் பிள்ளை அவர்கள் தங்களுடைய நாவலில் சொல்கிறாராம். கல்வி கண்களை மூடிக்கொண்டு கணவன் என்ற பிம்பத்தை தொழுது வாழ்வதற்கே இந்த உலகம் எங்களுக்கு கொடுத்துருக்குது, அதனால் இந்த வாழ்க்கையை நாங்கள் உங்களுக்காகவே வாழ்வோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். இதை எதிர்த்தவர் யாருன்னா காந்தியடிகள். பெண்ணே, நீ அச்சத்தை விட்டு ஒளி, ஒரு ஆணுக்காக உன்னை பொம்மை போல் அலங்கரித்து கொள்ள ஒரு நாளும் உடன்படாதே என்ற அறிவுரைகள் கூறியவர் காந்தியடிகள். பெண்கள் கல்வி கற்றால் மட்டுமே இந்த சமுதாயம் முன்னேறும். ஒரு ஆண் கல்வி கற்றால் அவன் மட்டுமே அறிவு பெறுவான். ஆனால் ஒரு பெண் கல்வி கற்றால் அந்த குடும்பமே கல்வி பெறுவதாக அறிவு பெற்றதாக கூறப்படுகிறது என்று காந்தியடிகள் சொல்கிறாரு. ஆனால் அந்த உண்மையை எத்தனை பெண்கள் ஏற்றுக்கொண்டாங்க, எத்தனை ஆண்கள் அதை நடைமுறைப்படுத்தினாங்கலாம் சொல்ல முடியாது. பெண் கல்வியை திட்டமிடும்போது ஓர் உண்மையை மனதில் கொள்ள வேண்டும். ஆண் வீட்டுக்கு வெளியே தம்பதியின் புற உலகில் உன்னதமாக கருதப்படக்கூடியவன். அதனால் அவன் தான் சம்பாதிக்கணும், கல்வியும் ஞானமும் அவனுக்கு தான் கொடுக்கப்படணும். மனைவிங்கிறவன் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடியவன், அவளுக்கு வந்து கல்வி தரணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அவள் குழந்தைகளை பெற்று வளர்த்து அதை வளர்க்குற அளவுக்கு அவளுக்கு அறிவு இருந்தால் போதும். பெண்களுக்குன்னு ஏற்பட்ட கல்விக்கூடங்களில் ஆங்கில கல்வி கூட அவங்களுக்கு தேவையில்லை, கல்வியே தேவையில்லை. பெண்களுக்குன்னு வச்சுக்கிறது கூட ஆங்கில கல்வி அவங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களாம். ஆணும் பெண்ணும் சமமானவர்கள் தான், ஆனாலும் அவர் தம் தத்தம் இயல்புகள் முழுமையாக பரிணமிக்க கல்வி என்று ஒரே மாதிரி இருக்கக்கூடாது, அவங்களுக்கு ஆண்களுக்கு வித்தியாசம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே வர்றாங்களாம். இதெல்லாம் இந்த க அவ்வளோ நிலைகள்லாம் பெண்களுக்கு இருக்கிறத பார்த்துட்டு தான் பாரதி சொல்கிறார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினை பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கு இழைப்பில்லை பெண் இழைப்பில்லை காணென்று கும்மியடி என்ற தெம்போடு பாடுறாராம். கல்வியில் ஒரு எவ்வளோ முக்கியம், ஒரு ஆணுக்கு எவ்வளோ முக்கியமோ, அவன் நல்லபடியாக வாழ்கிறதுக்கு எப்படி அவனுக்கு கல்வி முக்கியமோ, இந்த அடிமைங்கிற அந்த வாழ்க்கையிலேருந்து விடுபடுறதுக்கு பெண்ணுக்கு கண்டிப்பாக கல்வி தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களாம். சிறிய தொண்டுகள் தீர்த்து அடிமை சுருள் தீயிட்டு பொசுக்கிட வேண்டுமாம் அப்படிங்கிறாரு பாரதி.
உலக வாழ்க்கையில் நுட்பங்கள் தேறவும் ஓது பற்பல நூல்வகை கற்கவும் இலகு சீருடை நாட்டிசை நாடுகள் யாவும் சென்று புதுமை கொணர்ந்து இங்கே நாங்கள் பாரதம் தழைத்து ஓங்க தேசமெங்கும் உழைத்திடல் வேண்டுமாம் அப்படிங்கிற மாதிரி பாரதி பெண்களுக்கு வைக்கப்படுகின்ற விண்ணப்பமாக சொல்லப்படுகிறது. இந்த உலகத்தில் தந்தையை முன்னிறுத்தி தான் அந்த குடும்பமாக அமையுது. ஆனால் தாயையும் முன்னிறுத்தி சமுதாயம் அமைய வேண்டும். அது ஒரு கூட்டு நாயக சமுதாயம், அப்படி தான் இருக்கணும். ஆனால் பிரபுத்துவ நெறியோ முதலாளிய நெறியோ என்னென்ன மாற்றங்கள் வந்தாலும் ஆண்களை மட்டுமே முன்னிறுத்தி வாழ்கின்ற அந்த வாழ்க்கை, அந்த வர்க்க பேதங்கள்லாம் இருக்கக்கூடாது. ஆண்களும் பெண்களும் சமம். பெண்களை மதித்து வாழ வேண்டும். பெண்களுக்கு இருக்கக்கூடிய குணங்களோடு பெண்களை நடத்த வேண்டும். அவர்கள் இயல்புகளுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்து வாழ வேண்டும். இவள் மெல்லியல், இவள் இயலாதவள், இவள் பொம்மை என்று அவளை கட்டுப்பாட்டோடு அவளை வைக்கக்கூடாது. கற்பு நெறிங்கிறது பெண்ணுக்கு மட்டும்தானா? அவளுடைய உடலியல் சார்ந்தது மட்டும்தானா? ஆணுக்கு கிடையாதா? இருவருக்குமே அது ஒன்று தான். அலுவலகத்து மேலாளனுக்கு எல்லாத்துக்குமே கைக்கூலியாக கொடுத்து பெண்கள் வந்து ஒரு போகப் பொருளாக, ஒரு வேலைக்கு வைக்கின்ற ஒரு போகப் பொருளாக வைக்கக்கூடாது. ஒரு ஆணுக்கே வந்து படைக்கப்பட்ட ஒரு இதாக நினைக்கக்கூடாது. இருவரும் சமந்தான் வாழணும். பெண்ணின் பெருமை பேசப்படாத அரங்கு இல்லை. பெண்களே முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள். இப்போ எல்லாத்தையும் உடைச்சி பெண்கள் முன்னேறி கொண்டு வருகிறார்கள் அப்படிங்கிற கருத்தை ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய பொருளுரிமைக்காரி அப்படிங்கிறவ பொருளே ஆனால் அந்த பொருளாகவே மாறிட்டா அப்படிங்கிற மாதிரி கருத்து சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலான உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இக்கால இலக்கியம் யூஜி ஃபஸ்ட் இயர் தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாடப்பகுதியாக இருக்கக்கூடிய அலகு ஐந்தில் தங்க செந்தில்குமார்.